السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، ذلك الكتاب لا ريب فيه، صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெரும் அருளின் காரணமாகவும் அவனின் கருணையின் காரணமாகவும் நாம் சுபுஹ் தொழுகையை முடித்து அமர்ந்திருக்கின்றோம். இத்தொழுகையின் நன்மையை அல்லாஹ் நம் யாவருக்கும் பரிபூர்ணமான முறையில் தந்தருள் புரிவானாக. புகாரியினுடைய தொடர் சொற்பொழிவில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வாறெல்லாம் அளித்தான் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரும் பொழுது தன்னுடைய உதடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்ததை குறித்து இறைவன் திருமறையில் பறைசாட்டக்கூடிய விஷயங்களை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். حدثنا موسى بن إسماعيل قال حدثنا أبو عوانة قال حدثنا موسى بن أبي عائشة قال حدثنا سعيد بن جبير عن ابن عباس في قوله تعالى لا تحرك به لسانك لتعجل به. அதாவது சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஆயத்திற்கு சொல்லக்கூடிய விளக்கத்தை குறித்து அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். என்ன ஆயத் என்றால், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியே நாயகமே, அவசரப்பட்டு உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம் என்பதாக குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்கி அதை தொடர்ந்து மூன்று வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி காமிக்கின்றான்.
இதற்கான விளக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஆஜிலு மினத் தன்ஸீலி ஷித்தத்தி, வஹி இறங்கக்கூடிய சிரமத்தின் காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக, வகான மிம்மா யுஹர்ரிகு ஷபதைஹி, தன்னுடைய இரண்டு உதடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்தார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதுவதற்காகவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதை பின்தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் நாவை அசைத்ததாகவும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான வேதனை ஏற்பட்டதன் காரணமாக நாவை அசைத்ததாகவும் இன்னொரு ரிவாயத்திலும் நமக்கு சொல்லப்படுகிறது. உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவசரப்பட்டு உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம் என்பதாக ஒரு ஆயத்தை இறக்கி, அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, இன்ன அலைனா ஜமஅஹு குர்ஆனா, நபியே நாயகமே நீங்க இவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க ஓத தேவையில்லை. இன்ன அலைனா ஜமஅஹு குர்ஆனா, உங்களுடைய இதயத்தில் உங்களுடைய உள்ளத்தில் குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய விஷயம் நிச்சயமாக என்னிடத்தில் உள்ளது. கால ஜமஅஹு லக ஃபீ சத்ரிக வா ஜமஅஹு லக ஃபீ சத்ரிக வ தக்ரஉ, அந்த குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய விஷயமும் அதை ஓதக்கூடிய விஷயமும் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் உள்ளது. ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபிஅ குர்ஆனா, அந்த குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால் அதை நீங்கள் செவிமடித்து கேளுங்கள். சும்மா இன்ன அலைனா பயானா, அதை தெளிவுபடுத்தி ஓதக்கூடிய விஷயமும் நிச்சயமாக என் புறத்தில் தான் உள்ளது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். என்ன வாக்குறுதி? நபியே நாயகமே இவ்வளவு சிரமப்பட்டு நீங்க என்ன செய்ய வேண்டாம், கஷ்டப்பட்டு நீங்க ஓத வேண்டாம். நிச்சயமா அந்த குர்ஆனை உங்களுடைய மனதில் நாம் ஒன்று திரட்டுவோம். அதை ஒன்று திரட்டியது மாத்திரம் அல்லாமல் அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்லக்கூடிய வாய்ப்பையும் நாமே ஏற்படுத்துவோம். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எல்லாம் ஃபைதா கரஅனா ஃபத்தபிஅ குர்ஆனா, குர்ஆனை ஓதப்பட்டால் நீங்கள் செவிமடித்து கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். அப்போ ரசூலுல்லாஹ் இந்த வஹியை ஏற்று மக்களுக்கு சொல்வதற்கு எந்த அளவிற்கு ஒரு முயற்சி எடுத்திருந்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாசகத்தை அங்க பயன்படுத்தியிருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உச்சக்கட்ட முயற்சி மக்களுக்கு எப்படியாவது நற்செய்திகளை சொல்லிடணும், மக்களுக்கு எப்படியாவது இறை கட்டளைகளை நாம் போதித்து விட வேண்டும், மக்களுக்கு எப்படியாவது நாம் ஈமானை வழங்கிவிட வேண்டும் என்கின்ற உச்சகட்ட முயற்சி இருந்ததின் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என்பதாக சொல்லி காமிக்கின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது, ஃபகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத ஸாலிக, இந்த வசனங்கள் எல்லாம் இறங்கியதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா ஆத்தாஹுல்லாஹு ஜிப்ரீல் இஸ்தமஅ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செவிமடுத்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இதன் தலக்க ஜிப்ராயில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு சென்று விட்டார்கள் என்றால் கரஅஹுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா கரஅஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஓதுனாங்களோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, ஓதத் தொடங்கினார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உதட்டை அசைத்தார்கள் என்பதற்கு ஆதாரமாக ஃபகால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காமிக்கின்றாங்க, ஃபஅனா உஹர்ரிகுஹுமா லகும் கமா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹர்ரிகுஹுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி உதட்டை அசைத்தார்களோ அதே போன்று நான் உங்களுக்கு அசைத்து காமிக்கின்றேன் என்பதாக சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட அசைத்து காமிக்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வகால சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனா உஹர்ரிகுஹுமா கமா ரஅய்து இப்னு அப்பாஸ் யுஹர்ரிகுஹுமா ஃபஹர்ரக ஷஃபதைஹி, நான் எப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உதட்டை அசைத்தார்களோ அவர்கள் அசைத்ததை நான் எப்படி பார்த்தேனோ அதே போன்று நான் அசைத்து காமிக்கின்றேன் என்பதாக அவர்களும் உதட்டை அசைத்து காமிக்கிறாங்க. அப்போ இறை செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வேதனைகளையும் கடுமையான துக்கங்களையும் துயரங்களையும் மேற்கொண்டு அதை தாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மார்க்கத்தை பேணி வாழக்கூடிய நன்மக்களாகவும் அந்த மார்க்கத்தை முழுமையான முறையில் விளங்கி செயல்படுத்தக்கூடிய நல்ல உள்ளங்களாகவும் அல்லாஹ் ரப்பு.